அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் 2025 மார்ச் மாதத்துக்கு ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். இந்த வீட்டில் வந்து கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ உங்களுடைய ராசியில தான் ஜென்மத்தில் குரு இருக்கார். இன்னைக்கு வந்து இந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்கும் போது ஜென்மத்தில் குரு இருக்கார். குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார். லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில். அதே 11வது வீட்டில் ஏற்கனவே ராகு இருக்கார். அவர் கூட சேர்ந்து சுக்கிரனும் இருக்கார். உங்களுக்கு 5வது வீட்டில் கேது இருக்கு. அதே மாதிரி இந்த மாத கடைசியில் சனி பகவான் உங்கள் தொழில் ஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஸோ இதுதான் வந்து கிரக சுச்சுவேஷன் இருக்கிறது. நீங்கள் பொதுவாக வந்து இந்த பதிவில் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, பணம் சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குது, இது மாதிரி வந்து எல்லா விதமான பலன்களையும் நம்ம அதில் சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து இந்த பலன்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எந்த பரிகாரம் பண்ணிக்கலாம், வேலை, தொழில், திருமணம், பணவரவு, உடல் நலம் இதெல்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் எப்படி இருக்கும், உங்களுக்கு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து உங்களுடைய எண்ணங்களை தெரிவிங்க. அப்போ தான் நம்ம வந்து இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த இதில் வந்து சூரியன் வந்து அதுவும் அவரும் மீன ராசிக்கு வந்துடுறார். ஏற்கனவே சுக்கிரன் ராகு இருக்கார், மீன ராசிக்கு சூரியன் வந்துடுறாரு. இதுதான் வந்து இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இதில் வந்து வேலையில் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க ப்ரொமோஷன் இல்லாட்டினா வந்து இந்த கம்பெனியில் இருந்தால் வேறு கம்பெனி மாறினா இதை விட நல்ல போஸ்ட் கிடைக்கும், இதை விட நல்ல அதிகமான ஒரு இது கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், மதிப்பான பதவிக்கு நமக்கு உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது இந்த மாதம் மார்ச் மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய வேறு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ்லேருந்து லாபம் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் செலவுகளும் பண்ண வேண்டியதாக வரும். அதனால் வந்து அதை ரெண்டையும் செலவுகளை கட்டுப்படுத்தி லாபங்களை வந்து அதிகப்படுத்தி அப்படி நீங்கள் வந்து அதுக்கான திட்டங்கள் போட்டு நீங்கள் அதை அது மாதிரி செஞ்சுக்கணும்.
புதுசாக ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அப்படி ஒப்பந்தம் கிடைக்கும் போது அதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்கன்றதை படித்து பார்த்து நீங்கள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க. பின்னால் பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானா கூட அதில் என்னென்ன நிபந்தனைகள் இருக்குன்றதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. இப்போ லாபஸ்தானத்தில் சூரியனும் இருக்கார். அதனால் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த டயத்தில் இந்த மாதம் வந்து நல்லாயிருக்கும், நல்லா திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். முதல்ல வந்து நீங்கள் இந்த மாதத்துல நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, புதுசாக முதலீடு பண்ணுறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் வந்து முதல்ல வந்து எதையுமே வந்து பாசிட்டிவாக அணுகணும். முதலீடு பண்ணும்போது அதை பாசிட்டிவாக அணுகணும்னா எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பாசிட்டிவ் அப்படின்றது வேறு, நம்ம அசால்ட்டாக இருக்கிறதுன்றது வேறு. அதனால் அசால்ட்டாக இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் கவனித்து அது மாதிரி எந்த எதில் சொன்னாலும் அதில் போனால் எப்படி என்ன ஏதுன்றதை முன்னாலேயே எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணோம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாலேயே நம்ம யோசிச்சு பண்ணுறது நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, நான் பயமுறுத்ததாக சொல்ல, பட் வந்து இதுலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன். ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்து ராகு, சனி, சுக்கிரன், சூரியன் எல்லாருமே இந்த மாதம் அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். பணவரவு அதிகரிக்கும், அது மாதிரி செலவுகளும் கூடும். அதனால் நல்ல முதலீடு பண்ணுறது பின்னால் பிரச்சனை ஆகிடும். ஏன்னா எல்லாமே வந்து அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்துடும், விரயஸ்தானத்துக்கு வந்துடும். அப்போ இப்போ போடுற முதலீடு பின்னால் வீணாயிடாமல் நம்ம நல்லா யோசித்து முடிவெடுக்கணும். அது மட்டும்தான் ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி பேங்க்கில் லோன்லாம் வாங்குறீங்கன்னா முன்னாலேயே அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு நம்மளுக்கு எப்படி நடக்கும்ன்றதை பார்த்துட்டு நடுவில் பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசித்து இந்த மாதிரி பேங்க் லோன்லாம் நீங்கள் வாங்கணும். வீடு நிலம் அதெல்லாம் வாங்குறீங்கன்னா அதெல்லாம் சாதகமாக இருக்கும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நல்லா பார்த்து இது பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் மட்டும் படித்து பார்த்து அது எப்படி இருந்தாலும் செய்ய போகிறீங்க, அதனால் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அது மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். உங்கள் பொதுவாக வந்து திருமணம் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா திருமணத்துக்கு வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல இந்த பேச்சுக்கள் வந்து நல்லா முடியும். இந்த மாதம் வந்து பேச்சுக்கள் சாதகமாக முடிகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். கணவன் மனைவிக்குள்ளே அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பட் அதெல்லாம் கவலைப்பட வேணாம், ஆனால் சரியாயிடும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அது பெருசாக நீங்கள் இது பண்ண வேணாம். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக ஆதரவு இருக்கும். அதனால் பொதுவாக வந்து என்னென்னா மற்றவங்கள்ட்ட நம்ம வீட்டில் பேசும்போது நம்ம வார்த்தைகளை மட்டும் கவனித்து விடணும். வார்த்தைகளை நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் மதித்து அன்பாக இருந்தோம்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லை. அவங்களையும் மதிக்கணும், எதிர்த்தரப்பினரையும் மதிக்கணும் அப்படிங்கிறது, அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உடல்நிலையை பொறுத்தளவில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். ஆனால் ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தால் தான் நீங்கள் வேலை பார்க்க முடியும். அதனால் ஓய்வுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க வந்து சாப்பாட்டில் கட்டுப்பாடாக இருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியம். 11ஆவது வீட்டில் சூரியன் கூட சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தண்ணி நிறையா குடிங்க. டீஹைட்ரேஷன் ஏற்பட்டுரும். தண்ணி நிறையா குடிங்க. ஃபைபர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நார் சத்துக்கு உள்ள வந்து உணவுகளை நிறையா எடுத்துக்கங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடல் நலத்தை பார்த்துக்குங்க. அவங்க உடற்பயிற்சியெல்லாம் செய்கிற பழக்கம் இருந்ததுன்னா நல்லது, அதை கண்டினியூ பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சின்ன லைட்டாக உங்களால் என்ன முடியுமோ அதை உடற்பயிற்சி செய்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்மளுடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிடுச்சு. இப்போ முன்னால் விளையாட்டுலேயே நம்ம பார்த்தோம்னா ஓடி பிடிச்சி நம்ம அப்போல்லாம் விளையாடுவோம். நீ குழந்தையெல்லாம் வந்து மூளைக்கு வேலை அதிகமாகிடுச்சு, உடம்புக்கு வேலை குறைஞ்சி போச்சு. ஸோ அது மாதிரி எல்லாமே இப்போ வரக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே உடலுடைய உழைப்பை வந்து குறைக்குது. அப்போ வந்து நம்ம உடம்புக்கு உழைப்பு தனியாக நம்ம கொடுத்தாகணும், நம்ம பழக்கப்படுத்தி ஆகணும். அப்போ எக்ஸசைஸ் தான் அதுக்கு சரியான வழியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபடுங்க. ஏன்னா ஜென்ம குருவாக இருக்கார். அதனால் வந்து பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்க முடிஞ்சால் ரொம்ப நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து அது மாதிரி பண்ணுங்கள். மீன்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. ஏன்னா மீன ராசியில் தான் சுக்கிரன் இருக்கார். அதனால் மீன்களுக்கு நீங்கள் உணவு அளிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து டெய்லி வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போங்க. பிள்ளையாரை டெய்லி கிளம்புற ஒரு பிள்ளையார் கோயிலில் இறங்கி ஒரு கன்னத்தில் போட்டு ஒரு சின்ன திவாரணையை பார்த்துட்டு போங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எந்த காரியத்தில் உள்ள தடங்கல்கள்லாம் நீக்கும். அதனால் இது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, நான் வந்து போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நிறையா அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக நம்ம வந்து புதுசு புதுசாக இல்லை, ஏற்கனவே உள்ள விஷயங்களை உங்களுக்கு எளிமையாக சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்லி நானும் வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.